நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். சனி பயிற்சி, குரு பயிற்சி, இருபத்தி நான்கு வருட பலன்கள் இதெல்லாம் பார்த்த அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு எப்பயுமே நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும், நாளைக்கு எப்படி இருக்கும் என்றே எண்ணத்தை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய, உருட்டி கொண்டிருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம், ஹஸ்தம், சித்திரை இந்த மூன்று ராசி, மூன்று நட்சத்திரங்கள் இந்த ராசியில் வருகிறது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த தை மாதம், அதாவது பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை மூன்று மணிக்கு பிறக்கக்கூடிய சதய நட்சத்திரத்தில் சதுர்த்தசியில் திங்கட்கிழமை ராகு திசையில் பிறக்கக்கூடிய இந்த தை மாதம் கன்னிராசிக்காரர்களாகிய நமக்கு எப்படி இருக்கும்? நம்முடைய பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி கிரக பொசிஷன்ஸு, நம்முடைய ராசியில் கேது, அதாவது ஒன்றாம் இடத்தில் கேது, மூன்றில் சுக்கிரன், மாதம் பிறக்கிற போது லக்னம் விருச்சிக லக்னம் தான், நான்கில் புதன் செவ்வாய், ஐந்தில் சூரியன், ஆறில் சனி, ஏழில் ராகு, எட்டில் குரு. இந்த குரு அஷ்டமாதிபதி நம்முடைய நான்காம் வீட்டையும் பார்க்கிறார், நம்முடைய பன்னெண்டாம் வீட்டையும் பார்க்கிறார். ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸு, கொஞ்சம் நம்மளுக்கு நல்லது வரும், செலவும் வரும். இப்படி தானே சார் இருக்குது வாழ்க்கை, அப்படி தான் இருக்குது. ஆனால் அதில் ஒரு சின்ன ஏற்றம் என்னென்னா, நம்முடைய பன்னெண்டாம் வீட்டை பார்க்குற செலவிற்கு, நான்காம் வீட்டை பார்க்குறார் வரவிற்கு. அந்த செலவை வரவாக மாற்றிக்கொள்ளுதல் தான் நம்முடைய சாமர்த்தியமும் இருக்குது. அது எப்படி செலவை வரவாக மாற்றிக்கிறது அப்படின்னா, கடன் வாங்குறது செலவு. ஆனால் கடன் வாங்கி வீடு கட்டுவது, கடன் கடன் வாங்கி ஒரு பொருளை சேர்ப்பது வீட்டுக்கு, கடன் வாங்கி வாகனத்தை வாங்குவது, இதெல்லாம் செலவாக இருந்தாலும் அதில் வரக்கூடிய வரவுகள். ஏன்னா இந்த வரவு நமக்கு வரணும். நான்காம் வீட்டில் குருவனுடைய வீட்டிலேயே செவ்வாயும் புதனும் ரெண்டு பேரும் இருக்காங்க. அந்த குருவனுடைய பார்வை இருக்கு. அந்த குரு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கறதுனால அந்த செலவு இருக்கு. இதனால நாம் அதை எப்படி உபயோகப்படுத்தி கொள்கிறோம்? இப்போ கவர்மெண்ட் கொடுக்குற ஆயிரம் ஆயிரம் ரூபாயை நம்ம எப்படி உபயோகப்படுத்திக்கிறோம்? வேற எங்கேயாவது கொண்டு போய் அந்த ஆயிரம் ரூபாயை விட்டுறோமா? வேற ஏதாவது கடைக்கு போய், இல்லை நமக்கு உள்ளாடையை வாங்கிக்கிறோம், செருப்பு வாங்கிக்கிறோம், அப்படியே யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிறோமா? அதுதான் விஷயமே இருக்கு. வெரி சிம்பிளாக சொல்லணும்னா, மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், இரண்டாம் வீட்டுக்கும் இரண்டுக்கும் ஒன்பதுக்கு அதிபதியான சுக்கிரன் நம்முடைய மூன்றாம் வீட்டில் இருக்கார். அதனால மணி ஃப்ளோ கொஞ்சம் குறைச்சலாக இருக்கும் சார். நம்ம நினைத்தது நினைத்தபடி கிடைக்காது.
உண்மையில் இப்போல்லாம் நமக்கு தெரியும், எவ்வளோ பேருக்கு மாதம் ஒன்றாம் தேதி சம்பளம், ஏழாம் தேதி சம்பளம், ஏழாம் தேதி சம்பளம் வரும்னு எதிர்பார்த்துட்டு இருப்போம். எட்டாம் தேதி வரும், ஒன்பதாம் தேதி வரும். சார் ஏழாம் தேதி சண்டேன்னு எப்படி சார் வரும்? உண்மையாகவே ஏழாம் தேதி சண்டே, ஜனவரி மாதம் ஏழாம் தேதி சண்டே. ஆனால் அதற்கடுத்து வரக்கூடியவைகள் இப்போ நம்ம பார்க்குறது பதினொன்றாம் தேதி, பதினஞ்சாம் தேதி தான் மாதம் பிறக்கிறது. இருபத்தொன்னாம் தேதி அடுத்த மாதம் வரக்கூடியது சேலரி நமக்கு வருமானம் ஏழாம் தேதி வரல, எட்டாம் தேதி வரல, ஒன்பது, அந்த மாதிரி சின்ன இழுத்தடிப்பு இருக்கக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. இது மட்டுமே இல்லை சார், ஒரு இடத்துக்கு ஒரு கமிஷன் கிடைக்கணும், நம்ம ஒரு லேண்ட் டீல் முடிச்சிருக்கோம், கமிஷன் கிடைக்கும்னு எதிர்பார்த்துன்னு போவோம், ஆனால் கிடைக்காது. ஏன்னா அந்த சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை நமக்கு தூண்டிவிட்டு ஏமாற்றங்களை வரவழைப்பதாக இந்த தை மாதம் கன்னிராசிக்காரர்களாய் நமக்கு அமைந்திருக்கிறது. அது கொஞ்சம் உணர்ந்து செயல்பட்டோமேயானால் அதை வந்து சரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பிளானிங் இருக்கணும், கொஞ்சம் உணர்ந்து செயல்படணும், கொஞ்சம் பிளான் பண்ணிக்கணும் முன்னாடியே. சார் எப்படி சார் பிளான் பண்ணுறது? ஏன்னா நமக்கு அந்த அறிவுரை கொடுப்பதற்காகத்தான் நம்முடைய புதன் நான்காம் வீட்டில் இருக்கார். கன்னிராசியினுடைய புதன் நான்காம் வீட்டில் தான் இருக்கார். அப்பப்போ அது குருவினுடைய வீடு. அதனால் அந்த கொஞ்சம் நமக்கு உள்ளுக்குள்ளே சிந்தித்து பார்க்கணும், உட்கார்ந்து சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் இங்கே இருக்கிறதுனால அமர்ந்து சிந்திச்சு பார்க்கணும். அமர்ந்துன்னா பூமியில் அமர்ந்து நம்முடைய நிதானித்து அப்படின்னு அர்த்தம். சிந்திச்சு பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிதானிச்சு இந்த செயல் செய்யலாமா வேண்டாமா? சரி, சிந்திக்கிற போது தெரியும். ஒரு தடத்தை அவர்கிட்ட ஃபோன் பண்ணிட்டு போகலாம். அவர் வரேன்னு சொல்லிருக்கார் அல்லது நாம் வான்னு சொல்லிருக்கார். இருந்தாலுமே ஒரு தடத்தை ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி கேட்டுன்ட்டு அவர் வீட்டுக்கு போனால் அது கிடைக்கலாம். இப்படி ஒரு சிறு சிறு எத்தனைகளை நம்ம எடுக்கணும். எஸ்பெஷலி இப்போ திரைத்துறை இருப்பவர்களுக்கு தெரியும், அங்கே வந்து ஒரு ரெக்வஸ்ட் வேணும், ஒருத்தரை போய் பார்க்கணும் அப்படின்னா ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும். நம்ம ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணிட்டோம், இனிமேல் நம்மளால் சாத்தியமில்லை, கிளம்பி போகலாம், ரொம்ப பசிக்கிறது அப்படின்னு நினச்சின்னு நம்ம கிளம்புற போது தான் ஒரு நிமிஷம் இருங்க சார் வந்துடுவார், இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னார் வந்துடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சந்தர்ப்பங்களை கொஞ்சம் நம்ம வந்து எதிர்பார்த்து காத்திருத்தல் அப்படிங்கிறது தேவையான ஒன்றாக அமைந்திருக்கிறது. நான்காம் வீட்டில் செவ்வாய், அதாவது குருவனுடைய வீட்டில் இருக்கிறதுனால நமக்கு நாம் நினைத்தபடி நிலம், நீர், இது இந்த இது சம்பந்தப்பட்ட வியாபாரத்தில் இருக்கிறவர்களுக்கு நல்ல வியாபாரம் அதிகமாக இருக்கும். மனை வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவர்களுக்கு வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்கு கன்னிராசிக்காரர்களாகி நமக்கு. ஐந்தில் சூரியன், நல்ல சனியனுடைய வீட்டில் சூரியன் இருக்கார். ஆறாம் வீட்டில் சனி, சந்திரனோடு சேர்ந்த சனி. இந்த சூரியன் சந்திரன் சனி அப்படிங்கிறதே ஒரு மாதிரியான காம்பினேஷன் தான்.
சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கு. அதனால் நமக்கு என்ன விதமான இன்னல்கள், கொஞ்சம் கொஞ்சம் இன்னல் வரும். அந்த இன்னலை சமாளிக்கக்கூடியதாக இருக்கும். என்ன இன்னல் வரும்? ஏழாம் வீட்டில் ராகு. அந்த ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு, அதாவது நமக்கு கணவன் மனைவிக்குள் இடையே உள்ள உறவு கொஞ்சம் நெருடலாக இருக்கும். திடீர்னு சண்டை வரும். சாதாரணமாக பேசிகிட்டே இருப்போம். அந்த பேசிகிட்டே இருக்கிறதுலேயே எதையோ ஒன்று பற்ற வச்சிடுற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும். பார்த்துட்டோம்னா அது நல்லா இருக்குன்னா, அது குருவனுடைய அந்த குருவும் எட்டாம் வீட்டில் இருக்கார். ஏழாம் வீட்டுக்குரிய குருவும் எட்டில் அமைந்திருக்கிறார். அதனால் கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பேச்சு ரொம்ப சாதுரியமாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். எதையும் அனுசரித்து போத தன்மை நமக்கு இருக்கணும். எதுவாக இருந்தாலும் கணவனோ மனைவி கிட்டேயோ மனைவியோ கணவன்கிட்டேயோ கேட்டு நடந்துட்டால் அந்த பிரச்சனையே இல்லை சார். கேட்கச்சேவும் பிரச்சனை வரும், இல்லைன்னு நான் சொல்லலை. இதை வாங்கிடுறான்னு சொன்னால் அதை வாங்கிட்டுருவோம். இப்படியெல்லாம் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கத்தான் இருக்குது. இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போகணும், அதான் வாழ்க்கை. சரியா? பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நம்முடைய பத்தாம் வீடு புதன், புதனுடைய பார்வை அந்த இடத்துல இருக்குது. அதனால் நம்ம அறிவு கொண்டு சிந்திக்கக்கூடிய எல்லா பிஸ்னஸுமே ரொம்ப நல்லா இருக்கும் சார். ஒரு அறிவு கொண்டு ஷேர்ஸில் போட்டால் அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்கும். மெடிக்கல் லைன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. செவ்வாயினுடைய பார்வை இருக்குது பத்தாம் வீட்டுக்கு. அதனால் மருத்துவத்துறை அந்த பிஸ்னஸ் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அந்த தொழிலாளியாக இருந்தாலும் முதலாளியாக இருந்தாலும் அதில் போடக்கூடிய ஷேர்ஸாக இருந்தாலுமே இப்போ இல்லை, ஒரு மாதத்தில் இல்லைன்னாலும் அடுத்த மூன்று மாதங்கள் இல்லைன்னா அடுத்த ஒரு மாதத்தில் என்ன, அது ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பாறையை ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். அதனால் கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது, ஷேர் வாலட்டைலாக இருக்கும். அதனால் சுக்கிரனுடைய வீட்டை ராகு பார்க்கறதுனால எந்த ஷேர் பிஸ்னஸுமே வாலட்டைலாக இருக்கும். அதனால் அது நிதானமாக செய்வது என்பது ரொம்ப நல்லது. முதல்ல சொன்ன கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். மெடிக்கல் நல்லாயிருக்கும். விவசாயம் நம்ம நினச்சது நடக்கும். டூரிசம், அந்த டூரிசம் பிஸ்னஸ், அதாவது டூரிசம் என்பது அதுவும் ஒரு விதத்தில் பார்த்தோம்னா நமக்கு வந்து ரீட்டைல் பிஸ்னஸ் மாதிரி தான், அலைந்து கொண்டே இருக்க வேண்டிய பிஸ்னஸ். டிரான்ஸ்போர்ட்டேஷன் சொல்கிறோம் இல்லையா, ஒரு இடத்துல இன்னொரு இடம் மூவ்மெண்ட் இருக்கக்கூடியது, அந்த மாதிரி பிஸ்னஸ் தான் டூரிசம். அந்த டூரிசம் பிஸ்னஸும் புதனுடைய வீடு, அதனால் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த புதன் இருக்கிறது மூல நட்சத்திரத்தில் இருக்குது. அஸ்வினி மகம் மூலம் வந்து செவ்வாயினுடைய சாரி கேதுவனுடைய திசை. அதனால் அந்த மூலத்தினுடைய காலில் இருக்கிறதுனால அவர் அங்கேயே இருக்கார், குருவனுடைய வீட்டில் இருக்கார். அதனால் அந்த குருவும் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரே காலில் இருக்கிறதுனால நமக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதாவது மூமெண்ட்லேயே இருக்கிறவர்களுக்கு, ரீட்டைல் பிஸ்னஸ் இருக்கிறவர்களுக்காகட்டும், டூரிசம் இருக்கிறவர்களாகட்டும் நல்ல மூமெண்ட் இருக்குது. இதில் உஸ் உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தை மாதம் வரக்கூடியது அத்தனையுமே மிக மிக ஸ்டெபிலிட்டி அதிகமாக இருக்கும் sir compared to Uthiram and Chithirai. இவர்கள் ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் அப்படி எடு முன்ன பின்ன இருந்தாலுமே இவர்கள் எடுக்கக்கூடிய டெசிஷன், அதுவும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப நிதானித்து ஒரு முடிவை எடுக்க வேண்டும். மற்றவர்களுக்கு அப்படி இல்லை, கொஞ்சம் ஒரு முடிவுன்னு எடுத்துட்டோம்னா அதில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா போதும். ஆனால் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டிய தன்மை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுவும் கன்னிராசிக்காரர்களுக்கு உத்தரம் மூன்று பாதங்கள், ஹஸ்தம் நான்கு பாதங்கள், சித்திரை இரண்டு பாதங்கள். அதனால் ரொம்ப மிக மிக நேர்த்தியை தரக்கூடியதாகத்தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கிறது. எதை எடுத்தாலுமே எதை செய்தாலுமே நம்முடைய இஷ்ட தெய்வம் பெருமாளாக இருந்தால் பெருமாளுக்கு என்று முதலில் வேண்டிக் கொண்டு அந்த காரியத்தை செய்வது என்பது ரொம்ப நல்லது. நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.